Hi friends, welcome to Yusha family. School leave விட்டு ஒரு நாள் தாங்க ஆச்சு.
வெயிட் வெயிட் வெயிட், நான் சொல்கிறேன். ஸ்கூல் லீவ் விட்டு ஒரு நாள் தாங்க ஆச்சு. அதுக்குள்ள நானும் எங்கள் தங்கச்சியும் பண்ணுற சேட்டியாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் 8 o'clock ஆயிடுச்சுங்க. வெளியில் இருக்க சூரியனே வீட்டுக்குள்ளே வந்து டைம் ஆயிடுச்சு எழுங்கன்னு சொன்னால் கூட எல்லாமே தூங்கிட்டே இருந்தாங்க. சரி நல்லா தூங்குறாங்களே எழுப்ப வேண்டாம், இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் ஆகட்டும்ட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தாச்சுன்னா அப்பயும் தூங்கிட்டே இருந்தாங்க. போர்வையை டச் பண்ணோடனே ஷான்வி மட்டும் எழுந்துட்டாங்க. சரி அவகிட்டே சொல்லி யுவாவையும் எழுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எழுப்ப சொல்லியாச்சு. ஒரு வழியாக ஷான்வி அவளை அடித்து போர்வையை பிடிச்சி இழுத்து எழுப்பிட்டா. ரெண்டு பேரும் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பால் குடிக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். ரெண்டு பேரும் ப்ரஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து டிவி பார்த்துக்கிட்டே பால் குடித்தாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி டிஃபன் பார்த்தீங்கன்னா தோசையும் பருப்பு சாம்பாரில் முள்ளங்கி போட்ட குழம்பு தான் வைக்கிறதா பிளான் இருந்தது. யுவாக்கு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி சட்னி ரொம்ப பிடிக்கும். ஸோ அவள் வந்து இன்றைக்கி தோசையும் முள்ளங்கி சட்னியும் கேட்டதுனால பிளான் அப்படியே சேஞ்ச் பண்ணி முள்ளங்கி சட்னி செஞ்சாச்சு.
நாங்கள் இப்போ ஹைட் அண்ட் சீக் விளையாட போகிறோம்.
என்ன பண்ண போற பாப்பா?
நாங்கள்
இஞ்சிக்குள்ள போயும். யார் ஒளிரா? நீ நம்பர் பண்றியா? என்ன?
1 2 3 4 5 6 7 8 9 10. வரட்டா? 1 2 3. வரட்டா?
ஏய் வேற இடத்துல ஒளிடா. மொழிக்கலையா? ஓகே.
சரி, இங்க கவுண்ட் பண்ணு. 1 2 வரட்டா? வா வா வரேன்.
ம்.
புடிச்சிட்டேன், ஓகே. சரி, என்ன புடி. அங்க போய் என்ன புடி. வா. Daddy, go. எங்க போற?
உனக்கு மயக்கம் வந்துச்சா? எந்திரி எந்திரி, மயக்கம் தெளிஞ்சிச்சு.
எங்க இருக்கா? எங்க இருக்கா?
தெரியல. Ready steady go. Ready steady go.
Ringa, ringa, roses, pocket full of roses, ash, bush, all fall down. Make a parachute gift. Chocolate, chocolate, tea, tea, tea. Chocolate, chocolate, tea, tea, tea. எங்க அம்மா டீச்சரு, எங்க அப்பா போலீஸு, உங்க அண்ணா காலேஜு, உங்க அக்கா எங்க அக்கா ஃபிஃப்த்து, எல்லாரும் சேர்ந்து group. Ringa, ringa, roses, pocket full of roses, Asha, all fall down.
பாப்பா கை வலிக்குதா? போதும் போதும். சாப்பிட்டு முடிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் hide and seek, running race, அப்புறம் ரிங்கா ரிங்கா ரோசஸ்ன்னு சொல்லிட்டு பயங்கரமாக விளையாடிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா எந்த சத்தமே காணோம்.
என்னாச்சு?
எங்கடா இருக்கீங்கன்னு தேடிட்டு வந்தாச்சுன்னா வாட்டர் பெயிண்டிங்ல இறங்கிட்டு இருக்காங்க.
எடுத்துக்கோ பாப்பா.
கிரீன் கலர் வச்சு கிரீன் நல்லாக்கா கிரீன் கிரீன்
என்ன அதிசயமா இருக்கு, நாள் ஆரம்பிச்சு இவ்வளோ நேரம் ஆச்சு, எந்த பஞ்சாயத்தையும் இழுக்காம இருக்காங்களேன்னு நினைச்சேங்க. அவங்களோட ரெகுலர் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
பார்க்குவேன்.
பாப்பாக்கு என்ன சேனல் வேணும் உங்களுக்கு?
சிக்கன் ஷார்க்கோ
அக்கா கூட சேர்ந்து பாரு ஜிக்கு.
டீ டைம் தான் ஓடுது இப்ப.
கதே பாரு ஷானு, ஓகேவா? யுவா பார்க்குற சேனலே கொஞ்ச நேரம் பாருடான்னு சொன்ன உடனே அவளுக்கு அழுக வந்துச்சுங்க. கோச்சிக்கிட்டு கம்முன்னு படுத்துக்கிட்டா, டிவியும் வேணாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்லிட்டு.
என்னாச்சு?
சரி 2 பேரையும் சமாதானப்படுத்தணுமேன்னு சொல்லிட்டு சாங் சேனல் வச்சு டான்ஸ் ஆட சொன்னேன்.
ம்
ஷானு டான்ஸ் ஆடுத்தாங்க, அக்கா ஆடுற பாரு. ஐயோ தீனியை பார்த்தோன்னே உக்காந்துருச்சு இது. பார்க்கவே பாவமா இருக்கே, கோச்சிக்கிட்டாலே ஷானு அப்படின்னு சொல்லிட்டு சாங் சேனல் வையின்னு இவ்வளோ சமாதானப்படுத்தி வச்சு 2 பேரும் டான்ஸ் ஆடுங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா எங்கள் அம்மா மேங்கோ கட் பண்ணி ரெண்டும் ஓடி போய் அங்கே உக்காந்துருச்சு. அட இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நாமளே மாம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கலாம், இவ்வளோ நேரம் பேசினதே வேஸ்ட்டாக போச்சே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சண்டையாவது ஒன்றாவது, டிவி வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் மேங்கோ சாப்பிட்றாங்க. சாப்பிட்றத பாருங்க, என்னவோ அமிர்தம் கொடுத்த மாதிரி ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்றாங்க. எனக்கு வேற மேங்கோ செட் ஆகாதுங்க, சாப்பிட்டாவே வயிறு வலி வந்துடும். கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு மேலாச்சு நான் மேங்கோ சாப்பிட்டு. இவங்க சாப்பிட்றத பார்த்தா கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்கு. புளிப்பா இருக்கா இனிப்பா இருக்கா? புளிப்பா இருக்கா உனக்கு?
இனிப்பா இருக்கு.
உனக்கு?
சொல்லுங்க, என்ன விஷயம்?
இந்த தோலோட சாப்பிட்டேன்.
அதுக்கு பேர் என்னம்மா?
தோல் கவரு.
கவரா? அதுக்கு பேர் என்ன பழம்?
மேங்கோ.
மாங்கோவா?
மேங்கோ.
ஓகே. இனிப்பா இருக்கா புளிப்பா இருக்கா தங்குட்டி? இனிப்பா இருக்கா? சாப்பிடு, தோலோடே சாப்பிடு, நல்லா இருக்கும்.
தோலோட தவிர எது போன?
பாப்பா அதுல வைக்கக்கூடாது, ஓர ஓரமா வைக்கணும். வேஸ்ட் எல்லாம் அது முடிச்சுட்டு எடுத்துக்கோங்க. பிளேட் பாப்பா பக்கத்துல வச்சிருடா. பாப்பா பக்கத்துல வை, அவ எடுத்து கொடு. சரி எடுத்துக்கோ, எடுத்துக்கோ பாப்பா எடுத்துக்கோ. மாம்பழம் சாப்பிடுன்னு சொல்லிட்டு அடுத்த பஞ்சாயத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கங்க. பிளேட் என்கிட்ட தான் வைக்கணும், என்கிட்ட தான் வைக்கணும்னு சொல்லிட்டு அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழியாக பக்கத்து வீட்டிலேருந்து காய்கறி எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. அப்படியே இவங்களெல்லாம் பார்த்து பேசிக்கிட்டு அந்த பிரச்சனையை மறந்துட்டு இவங்களோட சேர்ந்து ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா எங்களோட பக்கத்து வீட்டில் தான் குடியிருக்காங்க. அவங்களோட தோட்டத்தில் பீன்ஸ், கத்திரிக்காய், அவரைக்காய்லாம் விளைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு கொடுக்கறதுக்காக வந்திருந்தாங்க. கொடுத்துட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு போனாங்க. ஸ்கூல் பார்த்தீங்கன்னா மொத்தம் 60 நாள் லீவுங்க. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டே. 10 மணிலேருந்து 12 மணிக்குள்ளேயே கிட்டத்தட்ட 7-8 கேம் விளையாடி போர் அடிச்சிருச்சு. 2 பஞ்சாயத்து வந்துருச்சு. இன்னும் இருக்கிற நாளில் எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல. இந்த மாதிரியான குட்டி குட்டி கியூட் சண்டைகள் எல்லாம் பார்க்கறதுக்கு மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரியான குட்டீஸ் உங்க வீட்லயே இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Thank you.